வணக்கம், என் பேர் பானு. நம்ம போர் படத்துலேருந்து 1st of March release ஆக போகிறது. அது ஒரு college இல் நடக்கிற கதை. அதில் வந்து நிறைய விஷயங்கள் இருக்குது. college இல் நிறைய பசங்க இருக்காங்க. நிறைய பசங்களோட பிரச்சனைகள், இல்லைன்னா அவங்களோட வாழ்க்கை, காதல், போராளித்தனம், அதெல்லாம் வந்து இந்த படத்தில் இருக்குது. ஸோ நீங்கள் வந்து பாருங்கள். ரொம்ப நல்லா டெக்னிக்காக கூட எடுத்தாங்க படம். நான் ஆக்சுவலி போட் வந்து இப்போ வரைக்கும் ஷூட் பண்ணதே இல்லை. போரில் வந்து நம்ம போல்ட் அந்த கேமரா வச்சுட்டு ஷூட் வேறு பண்ணோம். ஸோ அதெல்லாம் ரொம்ப நல்லா எக்ஸ்பீரியன்ஸ். அதெல்லாம் நம்ம எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணோம். நீங்கள் வந்து பார்த்துட்டு சொல்லுங்கள் எப்படி இருக்குன்னு படம். 1 மார்ச் இப்போ ரிலீஸ் ஆக போகுது.
ஓகே, உங்களுக்கான பேர் இதில் யாரு?
Arjundas.
Arjun சார். எப்படி, எவ்வளோ சாங்ஸ் இருக்கு உங்களுக்கும் அவருக்கும் அதில்?
இல்லை, ஆக்சுவலி சாங்ஸ்னால் பேக்ரவுண்ட் சாங்ஸ் தான் மோஸ்ட்லி. அங்கே எங்கேயோ ஒரு லொக்கேஷனில் போய் டான்ஸ் ஆடி சாங் அந்த மாதிரி எதுவுமே ஷூட் பண்ணலாம்.
மாண்டேஜ்.
பட் I think இப்போது ஃபர்ஸ்ட் சாங் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் எங்கேயோ நான் ரீல்ஸ்லேயே இல்லை இன்ஸ்டாகிராம்லேயே எங்கேயோ பார்த்தேன், லைக் அந்த கண்ணே பேசுது ரெண்டு பேருமே, I think காதல் is this, அதெல்லாம் அது எல்லா சினிமாக்கு ஏதோ ஒரு சொல்லுவாங்க. பட் இந்த மாதிரி. So mostly I think I and Arjun have lot of scenes which is like looking at each other.
14 songs இருக்குன்னு சொல்லி சொல்றாரு.
Yes. <laughs>
14 songs இருக்குது, ஒரு டூ மச் தான் இல்லையா ஒரு படத்துக்கு இப்போ?
இல்லைங்க, ஆக்சுவலி வாழ் பண்ணும்போது கூட we had 20 more songs ஒரு ஹுக்ஸ் அந்த மாதிரி நடுவில் வரும், நடுவில் போகும் அந்த மாதிரி. ஸோ 14 சாங்ஸ் ஜாஸ்தி இல்லை. அது வந்து 14ஸ்னால் ஒரு சாங் வச்சுட்டு டான்ஸ் சீக்வன்ஸ் பண்ணி அதுக்கப்புறம் போனோம் அந்த மாதிரி இல்லை. பேக்ரவுண்டில் நடக்குது, நிறைய ஹுக்ஸ் இருக்குது அந்த மாதிரி. ரிலீஸ் பண்ணும்போது ஆல்பம் வந்து 14 சாங்ஸ் ரிலீஸ் பண்ணுவோம்.
எப்படி உங்களுக்கும் அர்ஜுன் தாஸ்க்கான கெமிஸ்ட்ரி? இந்த படத்தில் லவ் இருக்கா, எப்படி இருக்கு, ஃபைட் இருக்கா, எப்படி?
அப்படி இல்லை, நீங்கள் அது நீங்கள் தானே பார்த்துட்டு சொல்லணும். நீங்கள் என்ன கேட்டீங்கன்னா பயங்கரமான கெமிஸ்ட்ரின்னு நான் சொல்லுவேன். பட் நீங்கள் சொல்லணும் அது எப்படி இருக்குன்னு. ஃப்ரெண்ட்ஷிப் வேறு இருக்குது. So I think it's good only.
Okay, and Arjun கூட ஒர்க் பண்ணும்போது கொஞ்சம் ஜாக்கிரதையாக தான் ஆக்ட் பண்ணணும்னு சொல்லுவாங்க.
எதுக்கு ஜாகிரதை?
இல்லை, ஆக்டிங், பர்ஃபார்மன்ஸ்.
ஓ, அந்த மாதிரியா? நான் வந்து இந்த மாதிரி ஏதோ டக்குன்னு வரணும்.
இல்லை, பர்ஃபார்மன்ஸ் பற்றி சொல்கிறேன். உங்களுக்கு எப்படி இருந்தது?
எனக்கு பிடிச்சிருச்சு. I think இதுக்கு முன்னாடி அசோக்கோட பண்ணோம், பிரதீப்போட பண்ணோம், பாலிவுட்ல ராஜ்குமார் ராவோட பண்ணோம்.
ஓகே,
ஸோ இங்கே அர்ஜுனோட இப்போ பண்ணுறோம். I think நல்லதாக இருந்துச்சு. அந்த மாதிரி எதுவுமே யோசிச்சு வரல.
ஓ,
நீங்கள் நடிக்கிற படத்தில் வந்து உங்கள் கேரக்டர் எப்படி வந்து சூஸ் பண்ணுறீங்க நீங்கள்?
சாதாரணமாக நான் சொல்லுவேன், அது என்னோட ஃப்ரெண்ட்ஸுக்கு நான் ஜோக்காக சொல்கிறது. ஏன்னா இந்த கேள்வி வந்து இப்போ வரைக்கும் யாரும் கேட்கலாம். ஃப்ரெண்ட்ஸுக்கு சொல்கிறேன், because அவங்க வந்து இது இவங்க பயங்கரமாக ரொம்ப சூஸ் பண்ணி தான் பண்ணுவாங்க படத்தில், டக்குன்னு எதுவுமே ஓகே சொல்ல மாட்டாங்க அந்த மாதிரி சொல்லுவாங்க. So I think I'm working on the show reel of my death, I feel like, because the last day Every film needs to have that one dialogue or one thing which I connect and I want to say it to the world. Until I don't have that line, until I don't have that word or what I feel like, I will not do a film.
இப்போ வர ஹீரோயின்ஸ் வந்து ஃபேமிலி கேரக்டர் இருந்தாலும் கொஞ்சம் கவர்ச்சியாக நடிக்கிறாங்களா? அதை பற்றி உங்கள் கருத்து என்ன?
கவர்ச்சா நடிக்கலாங்களா?
கிளாமராக நடிக்கிறாங்க.
ஏங்க, அது வந்து இப்போ இருக்கிற காலகட்டத்தில் வந்து இப்போ இருக்கிற ஒரு நிலமையில டைரக்டர் எப்படி சொல்லுவாங்க, அதுக்கப்புறம் அது ஒரு ப்ராஜெக்ட் மவுண்ட் பண்ணுறதுக்கப்புறம் அவங்க வருவாங்க, அவங்க என்ன சொல்லுவாங்க, மேபி அது ரெண்டு பேருக்கு இருக்கிற நடுவில் ஒரு கம்ஃபர்ட் தானே. அவங்க சொல்லுவாங்க, அவங்க நடிக்கிறாங்க. நமக்கு எப்படி சொல்ல முடியும்? மேபி அந்த கதைக்கு அதுதான் தேவை. நம்ம வந்து இங்கே வெளியிலேருந்து எப்படி சொல்ல முடியும் இது கிளாமராக இருக்காங்க, இந்த ஃபேமிலி இருக்காங்க? இல்லை, இப்போ மேபி அவங்க இப்போ நிறைய ஆள் கிளாமரா வாழ்க்கையில கூட இருக்காங்க. ஸோ மேபி அது ஓகே. நம்ம ஜட்ஜ் பண்ணுறது யாரு அந்த மாதிரி.
நடிகையாக நடிக்க வந்துட்டீங்க. உங்கள் வாழ்க்கையில் சில மறக்க முடியாத சம்பவங்கள் இருக்கும். அதில் ஒரு சம்பவம் என்னன்னு சொல்லுங்கள்.
நடிக்கும் போது
என்ன, நடிகை வந்துட்ட பிறகு சில சம்பவங்கள் நடக்கும், அதில் மறக்க முடியாத ஒரு சம்பவம்.
தெரியலங்க. I think art is, I feel the best art is which can transcends to you. Art, mostly acting is a very transporting art. நான் ரொம்ப கஷ்டப்பட்டா, if at all I'm like a very good actor, then I can transport into other body and soul, other soul actually. Then maybe அந்த மாதிரி என்னால் நடக்க முடியும். அந்த டிரான்செண்டிங் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து அந்த மியூசிஷியன்ஸ்க்கு அந்த மாதிரி கிடைக்கும். என்னோட அப்பா மியூசிஷியனாக ஒரு பயங்கரமாக பாடுவார். அவர் ஆக்சுவலி நார்த் இந்தியாவில் இருப்பார். அதெல்லாம் he is the normal employee, but I have seen him, அவருக்கு தெரியாத ராகம் இல்லை அந்த மாதிரி. ஸோ பட் I seen him வீட்லேயே பாடும்போது அவர் அவ்வளோ டிரான்சென்ட் மூமெண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுறாங்கன்னு. அது நம்மளால அப்படி பண்ண முடியாது. மேபி ஆக்டிங்ல டிரான்ஸ்போர்ட்டிங் மூமெண்ட்ஸ் இருக்கும். அந்த டிரான்ஸ்போர்ட்டிங் மூமெண்ட்ஸ் தான் ரொம்ப இந்த படத்தில் சில மூமெண்ட்ஸ் இருக்குது. I think where I and Arjun was talking something, or where I'm all alone, or maybe ஒரு மூமெண்ட்ல இப்படி பார்க்கும்போது அது ரொம்ப ப்ரெசென்ட்டாக பார்த்துட்டோம். ஸோ அந்த மூமெண்ட் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. வாழ்ல நிறைய மூமெண்ட்ஸ் இருக்குது. இமைகளில் லாஸ்ட் மூமெண்ட் நான் வீணை கற்றுக்கிட்டேன் அந்த சீனுக்காக. ஸோ வீணை வாசிச்சு அப்படியே அசோக் பார்க்கும்போது அது ரொம்ப நல்லா இருந்துச்சு. So I really like that moment. Yeah, thank you.
Thank you.